மராத்திய பேரரசின் நிறுவனரான சத்ரபதி சிவாஜி ஆகிய நான் ஆயிரத்து அறுநூற்று இருபத்தி ஏழில் மகாராஷ்டிராவில் உள்ள சிவநெறியில் ஷாஜி போன்ஸ்லேவிற்கும் ஜிஜாபாய் அவர்களுக்கும் மகனாக பிறந்தேன். எனது தாயின் உறவினரான தாத்தாஜி கொண்டதே அவர்கள் பாதுகாப்பில் நானும் எனது தாயும் இருந்தோம். எனக்கு அனைத்து போர்களையும் கற்றுத்தந்தவர். எனது பத்தொன்பதாவது வயதில் இராணுவத்தில் ஈடுபாடு காட்டத் தொடங்கினேன். ஆயிரத்து அறுநூற்று நாற்பத்தி ஆறு தோர்னா கோட்டையை பிஜப்பூர் சுல்தானிடமிருந்து கைப்பற்றினேன். பின்பு தோரணவிலிருந்து ஐந்து மைல் தொலைவில் உள்ள ராக்கர் கோட்டையை கைப்பற்றினேன். சதாரா மாவட்டத்தில் உள்ள ஜாஃப்லி என்ற இடத்தை கைப்பற்றினேன். முகலாயரின் முக்கிய துறைமுக நகரான சூரத்தை ஆயிரத்து அறுநூற்று அறுபத்து நான்கு மற்றும் ஆயிரத்து அறுநூற்று எழுபது ஆகிய ஆண்டுகளில் சூறையாடி அப்பகுதியிலிருந்து சவுத் வரியை பெற்றேன். அதற்கடுத்து அவுரங்கசீப்பினுடைய மாமனாராக இருந்த சைஷ்ட கான் தக்காணத்தின் ஆளுநராக இருந்தபொழுது பூனாவில் நானூறு படை வீரர்களுடன் சென்று சேஷ்டகான் இல்லத்தின் மீது தாக்குதல் நடத்தினேன். ஆயிரத்து அறுநூற்று ஐம்பத்து ஒன்று ஜூன் பதினோராம் தேதி எனக்கும் ராஜா ஜெய்சிங் அவர்களுக்கும் இடையே புரந்தர் உடன்படிக்கை ஏற்பட்டது. ஆயிரத்து அறுநூற்று எழுபது சூரத் படையெடுப்பிற்கு பிறகு ஆயிரத்து அறுநூற்று நாற்பத்து ஜூன் மாதம் ஆறாம் தேதி ராய்கர் கோட்டையில் நான் சத்ரபதி என்ற பட்டத்துடன் அரியணை ஏறினேன்.